இந்த கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸில் தாங்க நான் வெள்ளியங்கிரி போயிருந்தேன். இந்த ஜேர்னியில் என்னால் நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது. நம்ம நாலு இடத்துக்கு போகும்போது தான் தெரியுது, நம்மளை விட கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு ஒரே இடத்துலயே உட்காராம அவங்களோட லைஃப்பை ரன் பண்ணுறதுக்காக அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் நம்ம பழசை நினச்சிக்கிட்டு ஒரே இடத்துலயே உட்காந்துருக்கோமோன்னு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இந்த ட்ராவலில் ஆச்சரியப்படுற மாதிரிலாம் கூட சில விஷயங்கள் நடந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வாலண்டியராக ஒரு பொண்ணு கூட உங்ககிட்ட வந்து பேசியிருக்காது. ஆனால் இப்போ பேசியிருந்தா எனக்கு நடக்கலை, நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்போ விளையாட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது எவனாவது ஒருத்தன் பூமர் மாதிரி பேசிகிட்டு இருப்பான். அவன்கிட்ட நம்ம ஆமாசாமி போட்டுட்டு சிரிச்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா நமக்கு அவனுக்கும் கான்ஃப்ளிக்டே கிடையாதுல்ல. ஒருத்தன் நம்மளை முறைச்சாலும் சரி மிதிச்சாலும் சரி, எதுக்கு தேவையில்லாமல் அவன்கிட்டலாம் நம்ம போயிட்டு ரிவெஞ்ச் எடுத்துக்கிட்டு இருக்கிறதே ஒரே ஒரு லைஃப், அதை நம்ம பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு போயிடலாமே.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
இது மாதிரியே படிக்கட்டு ஓரமாக நின்றுக்கிட்டு எதையாவது நினச்சிக்கிட்டு பார்த்து நிற்கணும். ஒரு வழியாக கோயம்புத்தூரை ரீச் பண்ணியாச்சு.